பிக் பாஸ்ல என்னங்க நடக்குது? கடைசி போட்டியாளரா வந்த அகோரி கலையரசன் மனைவி வெளியிட்ட வீடியோ. Vijay TV ல பாத்தீங்கன்னா பிரம்மாண்டமா தொடங்கியாச்சு Bigg Boss சீசன் 9 நிகழ்ச்சியோட 20வது அதே மாதிரி இறுதி போட்டியாளரா நுழைஞ்சவர் தான் அகோரி கலையரசன். சோசியல் மீடியால பயங்கரமா வைரலா இருந்தார். ஏன்னா திடீர்னு அகோரியா மாறிட்டாருன்னு சொன்னாங்க. ஃபர்ஸ்ட் ஸ்டார்டிங்ல நிறைய நாட்டுப்புற கலைகள்லாம் பண்ணிட்டு இருந்ததா சொல்லப்பட்டுச்சு. ஒரு பிராண்ட்ல நிறைய விருதுகள் வாங்கினதா சொல்லப்பட்டுச்சு. பட் ப்ராப்ளம் என்னன்னா அந்த பிராண்டே இவர் தான் அப்புறம் தெரிய வந்துச்சு. நிறைய கலைகளோட ஆரம்பத்துல இருந்து அவர் பெருசா இருந்திருக்காருன்ற மாதிரி ஒரு பில்டப் இருந்துச்சு. ஆரம்பத்துல இவரோட லைஃப் அப்படின்றது டிக்டாக் தான் பண்ணிட்டு இருந்திருக்காரு. அந்த டிக்டாக் மூலமா ஒரு காதல், அப்படியே கல்யாணம், 3 குழந்தைகள் இருக்கு. இப்படி போயிட்டு இருக்கும்போது வருமானத்துக்காக இன்ஸ்டா சோசியல் மீடியால வீடியோஸ் போட்டுட்டு இருந்திருக்காங்க. பெருசா வருமானம் வரல. அப்புறமா அடுத்ததா யோசிச்சதுதான் இந்த அகோரி உருவம். ஏன்னா 25 வயசுக்குள்ள திடீர்னு அகோரி உதாரணம் எடுக்கிறதா இருக்கட்டும், அந்த மனுஷன் பாத்தீங்கன்னா திடீர்னு சுவாமிஜியா மாறிட்டாரு, அவருக்கு சாமியெல்லாம் கும்பிடணும், தலையில வந்து ஏதேதோ ஆயிடுச்சு அப்படின்ற மாதிரிலாம் நிறைய விஷயங்கள் பயங்கர கான்ட்ரவர்சியா போச்சு. விஜயகாந்த் இருக்கார் இல்லையா, அவருடைய இறப்பா இருக்கட்டும், ரோபோ சங்கர் இறப்புலலாம் போயிட்டு டான்ஸ் ஆடினாரு. அந்த கவன ஈர்ப்புக்காக இவர் என்ன வேணாலும் பண்ற மாதிரி இருந்துச்சு. இதை பார்த்து நிறைய பேர் இது தப்பு அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. அவங்க குடும்ப உறுப்பினர்களே நிறைய பேர் இதை திட்டிகிட்டே வந்துட்டு இருந்தாங்க. இவ்வளோ இஷ்யூஸ் போயிட்டு இருக்கும்போது அவருக்கு பர்சனல் லைஃப்ல நிறைய பேரோட அஃபயர் இருந்துச்சு அப்படின்ற மாதிரியான செய்திகள்லாம் வந்துச்சு. இதை பத்தி அவருடைய மனைவி தனியா நின்று வீடியோலாம் போட்டுட்டு இருந்தாங்க. ஸோ இந்த கப்பிள்ஸ்க்காக ஆதரவு எதிர்ப்பு எல்லாமே வந்துட்டு இருந்துச்சு. சோசியல் மீடியால முதல்ல காட்டுறதெல்லாம் என்ன கருமுண்டான்ற லெவலுக்கு மக்கள் யோசிக்கிற லெவலுக்கு போச்சுன்னே சொல்லலாம். அப்படி இருக்கும்போது என்னடா இது அதிர்ச்சி ஆகுறோமே அப்படின்ற மாதிரி இப்ப பொசுக்குன்னு பாத்தீங்கன்னா அந்த கலையரசன் வேகமா ஃபேம் ஆயிட்டு பிக் பாஸ்குள்ள வந்துட்ட மாதிரி இருக்கு. அது மட்டும் இல்லாம எப்படி தலையில முடியெல்லாம் வளர வைக்கிறது அப்படின்னு விஜய் சேதுபதியை அட்வைஸ் கேட்பாங்க. கேட்டு முடிக்கிறது மட்டும் இல்லாம சீசன் முடிச்சுட்டு நான் பர்சனலா சொல்றேன் இருப்பாரு. ஆக மொத்தம் அந்த கவன ஈர்ப்புக்கு ஏங்குறவங்க எல்லாருமே Bigg Boss கண்ணில் வந்துட்டு பட்டுறாங்களோ என்னமோ, அவங்கள வச்சு பயங்கரமா ஃபன் பண்ணி ஏதேதோ நடத்தி எப்படியோ ஒரு வழியா ரிசல்ட் எப்படி தெரிய வருது அப்படின்றத பொறுத்து இருந்து தான் பார்க்கணும். ஒரு பக்கம் நெட்டிசன்கள் தரப்புல இருந்து சை என்னடா பண்ணி வச்சிருக்கீங்கன்ற கொஸ்டின் வருது. இன்னொரு பக்கம் மக்கள் தரப்புல இருந்து நீங்க என்னென்னமோ பண்றீங்க, எல்லாத்தையும் நாங்க பார்த்துட்டு இருக்கோம், எங்க நேரம் அப்படின்ற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க. இவங்களெல்லாம் வச்சு அந்த Bigg Boss நிகழ்ச்சி எப்படி போக போகுது, என்னவா நடக்க போகுதுன்றதை பொறுத்து இருந்து பார்க்கலாம். ஸோ நீங்க நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க.